வணக்கம் நண்பர்களே. துள்ளாத மனமும் துள்ளும், நிற்காத நிமிடங்கள் கூட உங்களுக்காக இந்த நேரம் வேலை செய்ய போகுது. ஆனந்த தென்றல் காற்று உங்கள் மீது வீசப்போகுது. பல நேரங்களில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்த நீங்கள் இனிமேல் சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்க போகிறீங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான சனி பெயர்ச்சியாக இந்த லாபச்சனி வரப்போகுதுங்க. சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்க போகிறீங்க. என்னடா இது ரொம்ப பெரிய பில்டப்பாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே ரிஷபராசிக்கு நல்ல எதிர்காலம் வரப்போகுதுங்க. பதினொன்னில் லாப சனியாக, அதாவது ரிஷபராசிக்கு யோகாதிபதியாக சனி பகவான் இருக்கிறார். அந்த யோகாதிபதி ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதியாக சனி இருப்பது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு பொதுவாகவே யோகி. அது பதினொன்றில் வரும்போது மிக அற்புதமான நல்லது செய்ய கடமைப்பட்டவராகிறார். உங்கள் சுயஜாதத்தில் உள்ள கிரகங்கள் மற்றும் தசா புத்தி இதுக்கேற்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், இல்லைன்னு. வரும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி ஆகிறார். இது அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு மீனத்திலேயே உட்கார்ந்திருப்பார் சனி பகவான். இது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான வருடங்களாக செயல்பட போகுது. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவங்க, அது மட்டும் இல்லாமல் பொதுவாக எந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த பிஸ்னஸ்ஸு மேன் சொல்லக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகுது, நல்ல ஒரு புகழையும் தரப்போகுது. அதே மாதிரி ஒர்க்கர்ஸுக்கு நல்ல அதிகாரம், பதவி உயர்வு எல்லாம் வரப்போகுதுங்க. உங்களுக்கு இந்த டைம் இறக்க குணம் நிறைய வரும். இதனால் உங்கள் முன்னேற்றம் வந்து நிறைய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்திவிடும். உங்களுடைய முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஒரு ஏணிப்படியாக இருந்து நீங்கள் செயல்படுவீங்க. மற்றவங்களும் உங்களோட சேர்ந்து முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை ரிஷபராசிக்கு உண்டு. குடும்ப வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஒரு நல்ல நிம்மதி உண்டு. குழந்தையால் நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும். இதனால் இதுவரை இருந்து வந்த குழந்தை பாக்கியம் கூட இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சிறந்த செல்வ நிலை உண்டு உங்களுக்கு.
இந்த நேரம் செல்வ வசதி மிகுந்து காணப்படும். பூமி யோகம்லாம் உண்டுங்க. அதாவது விவசாய நிலங்கள்லாம் புதுசு புதுசாக வாங்குவீங்க, இடங்கள் பிளாட்டு இந்த மாதிரிலாம் இடங்கள் வாங்குவீங்க. நல்ல ஒரு செல்வ நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவீங்க, புதுசாக வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவீங்க. இந்த வண்டி வாகனத்தால் நல்ல ஒரு யோகம் உண்டு. உதாரணத்துக்கு ட்ராவல்ஸ் தொழில் பண்ணுறவங்க இதெல்லாம் நல்ல ஒரு இந்த இது ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். முக்கியமாக அந்த வண்டி வாகனங்கள் தொழில், இந்த மெக்கானிக்கல் ஷாப்பு இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு கூட புதுசு புதுசாக ஒரு ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி இந்த நேரத்தில் அதை எப்படி டெவலப் பண்ணணும், இதை எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய ட்ரிக்ஸு ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த நேரத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் இந்த சனி பகவான். அதே மாதிரி இந்த சனி பதினொன்றில் இருக்கும்போது இந்த காது பிரச்சனையெல்லாம் வருங்க. ராசிக்கு பதினொன்றில் சனி வரும்போது காது வலி இந்த மாதிரி சின்னதாக ஏதோ ஸ்ட்ரகிள் வந்துச்சுன்னா உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி நல்ல உயர்ந்த அளவில் முன்னேற்றம்லாம் உண்டு, நல்ல ஆயுள் பலம் உண்டு. குழந்தை பருவத்தினர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடல் ஆரோக்கியம்லாம் இந்த டயத்தில் இருக்கும். கல்வி கற்கும் மாணவர்கள் வந்து இந்த நேரம் நல்ல படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. படிப்பில் இரவு நேரத்தில் படிக்கும்போது நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவங்க பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் இந்த நேரம் மட்டும் முக்கியமாக இந்த ரெண்டரை வருஷம் அடுத்து வரக்கூடிய ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் நல்ல எஃபோர்ட் போட்டு நிறைய படித்தாங்க அப்படின்னா எக்ஸாமில் ரொம்ப ஒரு நல்ல சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு, வெற்றி கிடைக்கும். இந்த போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ஆண்டாக அடுத்த வரக்கூடிய ரெண்டரை வருஷம் இருக்கும். அதே மாதிரி இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் திருமண வயதை கடந்து திருமணத்திற்காக நிறைய காத்திருந்து ஆணுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் காத்திருக்கிறவங்க கூட என்னிடம் ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணுறது உண்டு. அப்போல்லாம் எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வேதனை இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் முயற்சி செய்யும்போது எந்த தோஷம் இருந்தாலும் சரிங்க, எந்த தோஷம் இருந்தாலும் கர்மாக்காரனாகிய சனி வழி விடும்போது வலிமேல் விழி வைத்தது போல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்புலாம் ஏற்படுங்க. திருமணம் கூடி வரும். அதே போல் ஒரு சிலருக்கு வயதாகியும் வாரிசுகள் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கும் இந்த நேரம் வாரிசுகள் பிறக்கும். சில நேரம் நண்பர்கள் விரோதம் ஏற்படலாம். இத்தனை நாள் சோம்பலாக இருந்தவர்கள் கூட இந்த நேரம் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் உழைக்க ரெடியாக இருப்பவர்களாக இருப்பாங்க. அதேமாதிரி வேலை தேடுபவர்களுக்கு இந்த நேரம் வேலை கிடைக்கும். அதேமாதிரி வேலை செய்பவர்களுக்கு நல்ல ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, நினைத்த இடத்துல இடம் மாறுதல் இதெல்லாம் ஏற்படும். தைரியம் மேலோங்கி இருக்குங்க. இந்த நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க உதவிகள் கூட கிடைக்கும். பொது நலத்தொண்டு செய்வரவங்க, அதாவது உதாரணத்துக்கு அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, அடுத்த பதவிகள்லாம் கிடைக்கும். அதேமாதிரி மிக முக்கியமாக சனி நீர்ராசி நீர்ராசியில் இருக்கிறதுனால, மீன ராசியில் இருக்கிறதுனால காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறதுனாலையும் வெளிநாட்டில் வசிக்கும் நம் நண்பர்கள் ரிஷபராசிக்காரங்க மிக அற்புதமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் இந்த நேரத்தில். ஏன்னா நல்ல எதிர்காலம் முன்னேற்றம் உண்டுங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசா ரினியூவல் பண்ணுறது, அதே மாதிரி பிஆர் வாங்குறது, அதேமாதிரி ஒர்க் பெர்மிட்டு, இந்த மாதிரி சிட்டிசன்ஷிப்பு, இந்த மாதிரி லைசன்ஸு ரினியூவல் பண்ணுறதுக்காக போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் அந்த ரினியூவல் வந்து ஈஸியாக கிடைக்கும். அதை அப்ளை பண்ணும்போது உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அங்கே ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு நம்ம தமிழ் மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, செல்வாக்கு, நல்ல ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியம் எல்லாமே கிடைக்குங்க. அதுமாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் இந்த நேரத்தில். விவசாயம் சார்ந்த தொழில்கள், அச்சு தொழில்கள், குத்தகை செஞ்சு வியாபாரம் பண்ணுறவங்க, ஏதேனும் விவசாய பொருட்களை வந்து குத்தகை எடுக்கிறது, நிலங்களை, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள், ஆதாயம் உண்டு. ஆன்மீகத்தில் நல்ல நாட்டம் அதிகம் இருக்கும் இந்த நேரத்தில். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றம் உண்டு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.